தமிழ்நாட்டு மக்களுக்காக அம்மா மக்களுக்கு நேற்று சார் நேற்று என் என்ன உங்கள் கேள்விகள்லேருந்து யாராவது ஒன் பை ஒன் கேளுங்க அதாவது நேற்று எழுதினே வந்து அமித்ஸ் மத்தி உடுத்து அமிஷ் அமிஷன் இங்கே வந்து சரி மீண்டும் அதிமுகவோட என்டி அலைன்ஸில் அது அப்டேட் ஆகிருக்கு சரி இந்த நிலையில நீங்க தொடர்ந்து என்டி அலைன்ஸில் இருந்துச்சுக்கீங்க ஸோ தொடர்ந்து அதை பண்றீங்களா என்ன ஸ்டேட்டஸ் பண்ணி நான் உங்க முன்னாடியே பல முறை நீங்கள் இதே மாதிரி கேள்வி கேட்டப்ப நான் சொன்னதை மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை நினைவுப்படுத்த விரும்புகிறேன் அம்மாவின் தொண்டர்கள் அவர்கள் இருந்தாலும் ஓர் அணியில் திரண்டு சொல்லிருக்கேன் ஒரே கட்சியான்னு ஓர் அணியில் திரண்டு திமுக என்கிற சக்தியை வீழ்த்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும் சொன்ன அதுதான் இப்பொழுது நடந்து வருகிறது இன்னும் பல கட்சிகள் யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக இருக்கிறார்களோ திமுக ஆட்சி தொடரக்கூடாது கூடாது மக்கள் விரோத ஆட்சி தொடரக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அனைவரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று சொன்ன அதுதான் நடந்திருக்கு இதுக்கு அடுத்த கல்வி என்ன கேட்கணுமோ கேட்டு அதாவதுங்க தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறது பெரிய சமுத்திரம் மாதிரி தமிழ்நாடுன்னு வர்றப்ப அம்மாவுடைய கட்சி அதுல தலைமையேற்கு சொல்லியிருக்காங்க அதில் என்ன உங்களுக்கு அதில் என்ன பிரச்சனை இருக்கு நீங்க அந்த தலைமை தயாராக நீங்கள் தான் அது உள்துறை அமைச்சர் உங்களுடைய எல்லாம் பதில் சொல்லியிருக்காரு நாங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்த வேண்டும் என்கிற புரட்சி தலைவர் இதய தேவம் அம்மா அவர்கள் வழியில் வந்தவர்கள் அவர்களின் கொள்கைகளை தாங்கிச் செல்பவர்கள் தீய சக்தி திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவும் இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்களின் களத்தை வலுப்படுத்துவதற்காகவும் அவருடைய அணியில் இருக்கும் இன்னும் சொல்ல பாரத பிரதமர் மோடி அவர்களின் அணியில நாங்க இருக்கோம் அதனால திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோளோடு செயல்படுகிறோம் உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும் இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போய் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் அப்பொழுது முதலமைச்சராக இருந்த பழனிசாமி அவர்களிடம் என்ன பேசினார் என்பதை நண்பர் ஓ பி எஸ் அவர்களும் வைத்தியலிங்கம் அவர்களும் வெளிப்படையாக சொன்னாங்க அதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இருபத்தி ஆறுல திமுகவை வீழ்த்துவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உறுதியாக இருக்கிறது நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம்

திரு நண்பர் ஓ பி எஸ் அவர்களை என்றைக்கும் அவர் தனிமைப்படுத்தப்பட மாட்டார் அவர் அம்மாவின் தொண்டர் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுக வீழ்த்துவோம் என்று சொன்ன அதில் என்றைக்கும் திரு ஓ பி எஸ் அவர்கள் தனிமைப்படுத்தப்பட மாட்டார் என்ற உறுதியை மாத்திர சொன்ன இன்னொன்னு சொல்றேன் நாங்கள் எல்லாம் திரு மோடி அவர்களின் கருத்தை வலுப்படுத்துவதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் சென்றவர்கள் நாங்கள் என்றைக்கும் எங்கள் இருந்து வெளிவாக்கம் மாற்றம் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் சொல்லிவிட்டு வந்து ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக அமைக்கணும் வாய்ப்பு ஏன்னால் எங்கள் வீட்டுக்குள்ளே நான் ஏற்கனவே ஒருங்கிணைந்த அதிமுகங்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது ஏன்னா ஒரு சிலருக்கு பரந்த மனம் இல்லை அதனால ஒவ்வொரு அணியில் திறன வேண்டும்னு நான் பலமுறையும் சொல்லிட்டு இருக்கேன் கிழிப்பு இல்ல மாதிரி சொல்லி சொல்லிட்டு வரேன் நீங்க எத்தனை முறை கேள்வி கேட்டாலோ இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்வது திமுக விழுத்தேன் இந்தியாவிற்கு சிறப்பான ஆட்சி கொடுக்கின்ற மோடியின் களத்தை வலுப்படுத்த நாங்கள் மோடியின் அவர்களுடன் இருக்கிறோம் நண்பர் பன்னீர்செல்வம் திரு மோடி அவர்களுடன் இருக்கிறோம் அதாவது இருபத்தி ஒன்றிலேயே இது சரியாக அமைக்கப்பட்டிருந்தால் திரு அமித்ஷா அவர்கள் விரும்பியது போல திமுக இன்றைக்கு ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது ஒரு சிலருடைய சுயநலத்தால் அன்றைக்கு அது திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாயிடு இந்த முறை அந்த தவறு நடக்காமல் மத்திய உள்துறை அமைச்சரும் பாரத பிரதமர் மோடி அவர்களும் அதை சரியாக கையாள்வார்கள் என்று நினைக்கிறேன் அதுபோல கையாளுகிற பட்சத்தில் இந்த ஊழல் மக்கள் விரோத இந்த போதை மருந்து கலாச்சாரம் பெருகிய இந்த திமுக குடும்ப ஆட்சி உறுதியாக முடிவுக்கு கொண்டு வரப்படும் அதில் நாங்கள் அனைவரும் உறுதியாக அது அவருடைய ஆசை விருப்பம் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொறுத்த முடிவுகள் மக்கள் யாரை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை தெளிவாக கொள்வார்கள் இதுல எங்களை உங்களை அவங்கள அப்படின்னு பேசுவதெல்லாம் ஒரு முறையாக இருக்காது என்று நான் நினைக்கிறேன் பொன்முடி மாதிரி திமுக திராவிட மாடல் பேசுவாங்க இவர்களுக்கு மனிதர்களை குறிப்பாக பெண்களை அவமதிப்பது சிறுபான்மைக்கு காவலர்கள் என்று சொல்லிக்கொண்டு பெரும்பான்மையை அவமதிப்பது இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொறுத்த வைக்கிறார்